வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு சத்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கும் களைப்பை குறைக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் இரும்பு சத்து மிகவும் அவசியமான ஒன்று. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பேரிச்சம்பழத்தில் தான் அதிக அளவு வந்து இரும்பு சத்து இருக்குன்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை இல்லைங்க. இந்த வீடியோவில் அதை பேரிச்சம்பழத்தை விட இரும்பு சத்து அதிகம் உள்ள அற்புதமான ஐந்து கீரையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பேரிச்சம்பழம் ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கடைகளில் விற்கப்படுது. ஆனால் நம்ம பார்க்க போகிற கீரைகள் அனைத்துமே ரொம்ப சீப்பான விலையில கிடைக்கக்கூடியது. பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் சில இடங்களில் விற்கும். அதுவும் நம்ம கிராமங்களில் வீடுகள்லேயே வளர்க்கக்கூடிய கீரைகள் சிட்டிலையும் மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், கீழே தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். இது அனைத்துமே நான் சொல்லக்கூடிய கீரைகள் அனைத்துமே ஒரு அற்புத சக்தி வாய்ந்த கீரைகள். நீங்கள் இதை ஈஸியாக வளர்த்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறலாம். என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் கீரை வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைங்கிறது ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அதில் அவ்வளவு சக்திகள் வந்து நிறைந்திருக்குது. இது நூறு கிராமுக்கு சுமார் நாலு புள்ளி ஆறு கிராம் வந்து இரும்பு சத்து வந்து இருக்குது. இது அனிமியாவை வெல்லக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு வந்து இருக்குது. நம்ம ஊரில் நமக்காக இறைவன் படைச்ச ஒரு கீரைனா அது முருங்கைக்கீரை தாங்க. அது அவ்வளவு அற்புத மூலிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ஃபுட் அது. இதை வந்து சாம்பார், கூட்டு, பருப்புன்னு பல விதமாக நம்ம எடுத்துக்கிறலாம். அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் ஏ, விட்டமின் சி, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு, தோலுக்கு வந்து நல்லா பளபளப்பை கொடுக்கறது, இது அனைத்துமே வந்து முருங்கைக்கீரை தாங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது கீரை வந்து தண்டு கீரைங்க. இது ஒரு செம்ம சக்தி வாய்ந்த ஒரு கீரை. இது வந்து மூச்சு திணறல், ரத்த சோகை, உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இது சுமார் நூறு கிராமில் வந்து ரெண்டு புள்ளி மூணு கிராம் இரும்பு சத்து இருக்குது. அதோட இதில் கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. அதனால வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு முறை கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு ரத்த சோகைங்கிறதே வராது. இதை வந்து சிறந்த உணவாக எப்படியெல்லாம் எடுக்கலாம்னா தண்டுக்கீரை கடையல், கூட்டு, துவையல், சூப்பு எப்படின்னு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து மூணாவது கீரை வந்து பசலைக்கீரைங்க. இந்த பசலைக்கீரையில் வந்து இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. இது நூறு கிராமில் வந்து சுமார் ரெண்டு புள்ளி ஏழு எம்ஜி இரும்பு சத்து இருக்குது. இது ஈஸியாக நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு கீரை. இது ஒரு ஒரு அந்த கொப்பு வச்சாவே அவ்வளவுக்கு அவ்வளோ தூரமாக இது வளரக்கூடியது இந்த கொடி பசலை. இது ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க செய்யும், ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க செய்யக்கூடிய ஒரு சிறந்த கீரை இந்த பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, தயவுசெய்து வீட்டில் வச்சு வளங்க.
பசலைக்கீரையை சமைக்கும்போது லைட்டாக எலுமிச்சை சாறு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள இரும்பு சத்து அனைத்தும் உங்கள் உடலில் வந்து உடலில் வந்து உறிஞ்சுறதுக்கு ஒரு அதி அதிகரிக்கிறதுக்கு ஒரு சக்தியை வந்து அது கொடுக்கும். அதுக்கப்புறம் பசலைக்கீரையில் பருப்பு போட்டு கூட்டு வைக்கும்போது கொஞ்சம் பூண்டும் சேர்த்து சமைங்க. அது உங்களுக்கு கூடுதலான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சிறு பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். அடுத்து வந்து பொன்னாங்கண்ணி கீரைங்க. நம்மளுடைய பாட்டி தாத்தா காலத்திலிருந்து கண் பார்வைக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கீரைனா அது பொன்னாங்கண்ணி கீரை தான். அதனால தான் அதுக்கு பேர்லேயே பொன்னாங்கண்ணி அப்படிங்கிற பேரே வந்திருக்கு. இது கண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, இதில் இரும்பு சத்தும் சுமார் மூணு கிராம் வந்து மூணு மில்லி கிராம் வந்து இருக்குது. இது கண், தோல், ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு, முடி வளர்ச்சிக்கு வந்து நல்ல ஒரு சத்துக்களை கொடுக்கக்கூடியது இந்த பொன்னாங்கண்ணி. இந்த பொன்னாங்கண்ணியை சாதாரணமாக நம்ம பருப்புடன் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது நல்லது. இந்த பொன்னாங்கண்ணியில் வந்து பீட்டா கரோட்டின் மற்றும் லூட்டின் சொல்லக்கூடிய பிக்மெண்ட் வந்து இதில் இருக்குது. இது கண்ணை பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்து அதில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பொன்னாங்கண்ணி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று சிகப்பு பொன்னாங்கண்ணி, இன்னொன்று வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதில் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது. எந்த பொன்னாங்கண்ணி உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். மிகவும் அற்புத நன்மைகளை கொண்டது இந்த பொன்னாங்கண்ணி. கண் பார்வை சம்பந்தமான எந்த அனைத்து நோய்களையுமே சரி செய்யக்கூடியது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அடுத்து வந்து அரைக்கீரைங்க. இந்த அரைக்கீரையும் நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு கீரை. இதில் வந்து இரும்புச்சத்து சுமார் ரெண்டு புள்ளி ஆறு மில்லிகிராம் வரைக்கும் இதில் இருக்குது. இது ரத்தத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த அரைக்கீரை. சிறுவர்களுக்கு முதல் வயதானவர்களுக்கு வரைக்கும் ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடியது இந்த அரைக்கீரை. இது உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த அரைக்கீரை. ஹெல்த் டிப்ஸ்: கீரையை சமைக்கும்போது எலுமிச்சை இல்லைன்னா தக்காளி, புளி இது மாதிரி கொஞ்சம் புளிப்பு நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கிறங்க. இல்லைன்னா விட்டமின் சி நிறைந்ததை சேர்த்துக்கிறங்க. ஏன்னா அதில் உள்ள சத்துக்கள் நம்ம உடலில் உறிஞ்சுறதுக்காக இந்த புளிப்பை நம்ம சேர்த்துக்கிறணும். நாள்தோறும் ஒரு வகையான கீரையை உணவில் சேர்த்துக்கிறோங்க. சிறுவர்களுக்கு துவையல், அடை, இட்லி போன்ற சைவ உணவுகளுடன் கீரையை கலந்து சாப்பிட வைங்க. எனவே நண்பர்களே, இனி உங்கள் வீட்டில் பேரிச்சம்பழம் இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த அற்புதமான கீரைகள் இரும்பு சத்துக்கள் நிறைந்தவை. உணவுல கீரையை அதிகமாக பயன்படுத்துங்கள். ஹீமோகுளோபின் தானாக உயரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.